அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு வாரியம் ஒருங்கிணைந்த குடிமைப் பணிகள் தேர்வு 4 தொகுதி 14க்கான பணிகள் 2025க்கான அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. தேர்வாணையத்தின் ஆண்டு திட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளவாறு ஒருங்கிணைந்த குடிமைப் பணிகள் தேர்வு குரூப் 4 தேர்வுக்கான அறிக்கையை தேர்வாணைய இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. தேர்வர்கள் 25/4/2025 முதல் 24/5/2025 வரை தேர்வாணைய இணையதளத்தின் மூலம் விண்ணப்பிக்கலாம். தேர்வு ஜூலை 12 12/7/2025 நடைபெறும். அதாவது ஜூலை 12ஆம் தேதி. ஆனுவல் பிளானரில் வந்து பார்த்திங்கன்னா ஜூலை 13ன்னு கொடுத்துருந்தாங்க. ஒரு நாள் முன்னாடியே எக்ஸாம் வைக்கிறாங்க. ஜூலை 12லேயே எக்ஸாமு. அப்போ அப்ளை பண்ணுறதுக்கு இன்னிலேருந்து கரெக்டாக ஒரு மாதம் டைமு. எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா ஜூலை 12. ரொம்ப முக்கியமான ஒரு நோட்டிஃபிகேஷன். ரொம்ப ஈஸி தான் குரூப் 4ல் பாஸ் ஆகிறது. தமிழ் தகுதி தேர்வில் நீங்கள் 90 மதிப்பெண்ணுக்கு மேலே போட்டாலே கண்டிப்பாக உங்களுக்கு போஸ்டிங்ஸ் கிடச்சிரும். அப்போ நீங்கள் ஞாபகம் வைக்க வேண்டியது ஜூலை 12 டேட்டு. அடுத்து முக்கியமான நோட்டிஃபிகேஷன் மட்டும் பார்த்துருவோம் என்னென்ன இருக்குது அப்படின்னு. அதான் ரொம்ப முக்கியம். அனைத்து தேர்வுகளும் தேர்வாணையத்தின் இணையதளமான www.tnpscgov.in உள்ள விண்ணப்பதாரர்களுக்கு அறிவுரைகள் மற்றும் இந்த அறிக்கையில் உள்ள அறிவுரைகளை கவனமாக படிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இத்தேர்வுக்கும் விண்ணப்பிக்கும் தேர்வர்கள் இத்தேர்வுக்கு அனுமதிக்கப்படுவதற்கான அனைத்து தகுதி நிபந்தனையும் அவர்கள் பூர்த்தி செய்வதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். அவர்கள் தகுதி நிபந்தனைகளை திருப்திகரமாக பூர்த்தி செய்யப்பட்டதற்கு உட்பட்டு தேர்வின் அனைத்து நிலைகளிலும் அவர்கள் அனுமதி முற்றிலும் தற்காலிகமானதாகும். எழுத்துத் தேர்வு, சான்றிதழ் சரிபார்ப்பு, கலந்தாய்விற்கு அனுமதிக்கப்படுவது அல்லது தேர்வு செய்யப்பட்டோர் பட்டியலில் தற்காலிகமாக தேர்வாளரின் பெயர்கள் சேர்க்கப்படுவதால் மட்டுமே. ஒரு தேர்வர் பதவி நியமனம் பெற உரிமை அளிக்கப்பட்டவராக கருதப்பட மாட்டார். தேர்வரால் அளிக்கப்பட்ட விவரங்கள் தவறு என்றாலோ, தேர்வாணையத்தின் அறிவுரைகள் அல்லது விதிகள் மீறப்பட்டுள்ளன என கண்டறியப்பட்டாலோ எந்நிலையிலும் தேர்வு செய்யப்பட்ட பின்னரும் கூட விண்ணப்ப நிலையை உரிய நடைமுறைக்கு பின்னர் நிராகரிக்கும் உரிமை தேர்வாணையத்துக்கு உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமான நாட்கள் மட்டும் சொல்கிறேன். அதே தான் நீங்கள் அப்ளை பண்ண வேண்டியது இன்னையிலேருந்து 25/4/2025 முதல் 24/5/2025 இரவு 12 மணி வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி அப்ளிகேஷனை நீங்கள் திருத்தணும் அப்படின்னா 29/5/2025 அன்னையிலேருந்து 31/5/2025 வரைக்கும் நீங்கள் அந்த லாஸ்ட்டு 2 நாள் 3 நாளுக்குள்ளே நீங்கள் எதாவது கரெக்ஷன்ஸ் பண்ணால் பண்ணிக்கலாம். மே மாதம் தேர்வு நடைபெறும் நாள் வந்து 12 ஜூலை 12 தான். 9:30 to 12:30 time. இது எல்லாமே உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும் இந்த டீட்டெயிலெலாம். அதுக்கடுத்து ரொம்ப முக்கியமானது எங்கே இருக்குது அப்படின்னா இந்த இதுதான் ரொம்ப முக்கியம். இந்த குரூப் 4ல் வந்து ஃபாரஸ்ட் கார்டு, ஃபாரஸ்ட் வாட்சர் போன்ற வனக்காவலர், ஓட்டுநர் உரிமத்துடன் கூடிய வனக்காவலர், இது ரெண்டுமே பாதுகாப்பாளர் கொடுத்துருப்பாங்க. இதுக்கு மட்டும் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா ஓட்டுநர் உரிமம் கண்டிப்பாக உங்களுக்கு வேணும், புரியுதுங்களா? இது மட்டும்தான் உங்களுக்கு அடிஷ்னலாக கேட்பாங்க. அதை உங்களுக்கு நான் டீட்டெயிலாகவே சொல்லிடுறேன். தேர்வர்கள் இவ்வறிக்கையில் சேர்க்கப்பட்டுள்ள வன காப்பாளர், ஓட்டுநர் உரிமத்துடன் கூடிய வனக்காப்பாளர், வனக்காவலர் மற்றும் வனக்காவலர் பழங்குடியின இளைஞர் ஆகிய பதவிகளுக்கான தேர்வு செய்யப்பட்ட பரிசீலிக்கப்பட வேண்டுமெனில் அவர்களது விண்ணப்பத்தை இணையதள விண்ணப்பத்தின் பதிவு செய்ய வேண்டும். எனவே இவர்கள் இணைய வழி விண்ணப்பத்தில் கீழே குறிப்பிடப்பட்ட பதவிகளை கவனமாக தேர்ந்தெடுக்க வேண்டும். மேலே குறிப்பிடப்பட்டுள்ள பதவிகளுக்கு விண்ணப்பிக்க விருப்பமில்லாதவர்கள் வனக்காவலர், ஓட்டுநர் உரிமத்துடன் கூடிய வனக்காவலர், வனக்காவலர், வனக்காவலர் பழங்குடி இணையினர் அல்லாத ஏனைய பதவிகள் என்ற விருப்பத்தினை தேர்வு செய்ய வேண்டும். அனைத்து பதவிகளும் விண்ணப்பிக்க விருப்பமுள்ள தேர்வர்கள் காப்பாளர், ஓட்டுநர் உரிமத்துடன் கூடிய வனக்காப்பாளர், வனக்காவலர் அல்லது வனக்காவலர் பழங்குடியின இளைஞர் மற்றும் பிற பதவிகள் அனைத்து பதவிகளுக்கும் என்ற விண்ணப்பத்தை தேர்வு செய்ய வேண்டும். ரொம்ப சிம்பிளாக கொடுத்துட்டாங்க. என்றவாறு விண்ணப்பிப்பதற்கான விரிவான அறிவுரைகள் மற்றும் தேர்வு மையங்கள் குறித்த விவரங்கள் இந்த அறிக்கையின் பிற்சேர்க்கை 1 கொடுக்கப்பட்டுள்ளது. இணையவழி விண்ணப்பத்தை சமர்ப்பித்த பிறகு தேர்வாளரால் எழுதப்படும் உரிமை கோரல்கள் எதுவும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ரொம்ப முக்கியமானது இந்த இடத்துல தடை செய்யப்பட்ட பொருட்கள் தான் மொபைல் ஃபோனு, பேஜரு, அதாவது pendrive, electronical devices, smart watch, memory notes, கை கடிகாரம், ப்ளூடூத் டிவைசஸ், கம்யூனிகேஷன் சிப்பு போன்றவை தடை செய்யப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் பிஜி தரவு புக்கு, கணிதம் மற்றும் வரையும் கருவிகள், மடக்கை அட்டவணைகள், படையெடுக்கப்பட்ட வரைபடங்கள், புத்தகங்கள், சைடு ரோலு, குறிப்புகள், கையேடுகள், தாள்கள், loose sheets and rough sheets, கைப்பைகள் போன்றவற்றை தேர்வுக்கூட அனுமதிக்கப்பட மாட்டாது அல்லது அனுமதி இல்லை. அதுக்குன்னு ஒரு இடம் ஒதுக்கியிருப்பாங்க, அதிலே வச்சுருங்க. இந்த முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் தான். தேர்வர்கள் அவர்களின் சொந்த நலன் கருதி கைபேசி உள்ளிட்ட தடை செய்யப்பட்ட பொருட்களை தேர்வு கூடத்திற்கு எடுத்து வர வேண்டாம் என அறிவுறுத்தப்படுகிறது. அப்படி கொண்டு வந்தீங்கன்னா கூட அவங்க எக்ஸாம் ஹால் சென்டரில் ஏதாவது ஒரு இடம் கொடுத்துருப்பாங்க, அங்கே ஒதுக்கி வச்சுக்கோங்க. இதில் நம்ம எவ்வளோ வேக்கன்சின்னு தான் பார்க்க போகிறோம், ரொம்ப முக்கியம். மொத்த வேக்கன்சி வந்து பார்த்திங்கன்னா 3000, இப்போதைக்கு கால்ஃபர் பண்ணியிருக்கிறது பார்த்திங்கன்னா 3935 போஸ்டிங்கு. நல்லா கவனமாக வச்சுக்கோங்க, 3935 போஸ்டிங் தான் இப்போ கால்ஃபர் ஆகிருக்கு. இது வந்து ஃபைனல் கிடையாது, இன்னமும் அப்டேட் ஆகும். கண்டிப்பாக 5000 முதல் 8000 வரை போஸ்டிங் இன்க்ரீஸ் ஆகும். நீங்கள் தெம்பாக படிக்கலாம், புரியுதுங்களா? இது வந்து தற்காலிகமானதான், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 3935ன்றது தற்காலிகம் தான். கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இவ்வறிக்கையில் அறிவிக்கப்பட்ட காலி பணிகளின் எண்ணிக்கை தோராயமானதாகும், மேலும் கலந்தாய்வு தொடங்கும் முன் மாற்றி அமைக்கக்கூடியதாகும். அந்த லைன் நல்லா வாட்ச் பார்த்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். இவ்வறிக்கையில் அளிக்கப்பட்ட காலி பணியிடங்களின் எண்ணிக்கை தோராயமானதாகும், மேலும் கலந்தாய்வு தொடங்கும் முன் மாற்றி அமைக்கக்கூடியதாகும். அப்போ கண்டிப்பாக போஸ்டிங் இன்க்ரீஸ் ஆகும், ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். இது எல்லாமே சேர்த்து தான், டைப்பிஸ்ட்டு, ஸ்டெனோ எல்லாம் சேர்த்து தான், ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அடுத்து ஒவ்வொன்றில் என்னென்ன போஸ்டிங்ஸ்ன்னு பார்த்துக்கோங்க. அப்படியே ரோல் பண்ணிகிட்டே வரேன். நல்லா செக் பண்ணிக்கோங்கப்பா. VO postings.